Hi friends, welcome to Mallika Badrinath veetu samayal. மிக ஆரோக்கியமான ஆவாரம் பூவை வச்சு பருப்பு சேர்க்காம ஒரு குழம்பு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வத்த குழம்பு செய்கிற மெத்தடில் தான் நான் செஞ்சேன். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. இப்போ ஆவாரம் பூவை ஆய்வது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இந்த ஆவாரம் பூ வந்து ஒரு கட்டு நான் வந்து எங்கே வாங்கினேன்னு சொல்லிட்டு சொல்கிறேங்க. நிறைய பேர் கேட்பீங்க. சென்னையில் வந்து மயிலாப்பூரில் இருக்க சாய்பாபா கோயில்கிட்ட வியாழக்கிழமை போனீங்கன்னா கட்டாயம் இந்த மாதிரி ஆவாரம் பூ கிடைக்கும். வேறு சில நாட்கள்லையும் கிடைக்குதுங்க. நீங்கள் இது ரொம்ப ஈஸியாக எல்லா இடத்துலையும் முளைச்சிருக்கும். நீங்கள் பார்த்தா ஈஸியாக புரிஞ்சிக்கலாம். இது சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தும் தன்மை இருக்குது இதுக்கு. இதில் இருக்கிற துவர்ப்பும் கசப்பும் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதை செய்யும். நிறைய விஷயங்கள் நம்ம உடம்புல வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதை ஆயிரது வந்து எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதோ இதில் வந்து இந்த மாதிரி பூ மலர்ந்த பூவை மட்டும் எடுத்துக்கணும். அதில் மேலே இருக்கிற இந்த இதழ்களை மட்டும் எடுக்கணும். பூவினுடைய இந்த இதழ்களை மட்டும் தனியாக பிரிக்கணும். அந்த மகரந்தமும் நம்மளுக்கு தேவையில்லை. பாருங்கள், இதை மட்டும் எடுத்துகிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டுக்கலாம். அது மாதிரி எல்லா மலர்ந்த பூவிலேருந்தும் எடுத்துக்கலாம். அந்த கீழ்பாகமும் மத்தியில் இருக்கிற மகரந்தமும் ரெண்டு பேரும் நம்மளுக்கு தேவையில்லை. கீழே பாருங்கள், ஒரு பச்சை கலரில் இருக்கும். இது நம்மளுக்கு தேவையில்லை. இந்த பூவை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து குழம்பு வந்து கசக்காமல் இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாமே ஆஞ்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அதை எடுத்து போட்டுடலாம். எல்லாமே இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆவாரம் பூ வந்து வச்சு அந்த செய்கிற குழம்புக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் உரித்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 10 பல்லு வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 3 தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு வீட்லேயே அரைச்ச சாம்பார் பொடி 2 டீஸ்பூன் வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, புளி பேஸ்ட் கிட்டத்தட்ட 1.5 டீஸ்பூன் வச்சுருக்கேங்க. நீங்கள் ஒரு பெரிய எலுமிச்சம்பழ அளவு புளியை ஊற வச்சு கரைச்சிக்கிட்டிங்கனாக்கா சரியாக இருக்கும் இந்த அளவுக்கு. இந்த பூ வந்து கொஞ்சம் கூடியோ குறைச்சியோ போடலாங்க. அதனால் வந்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு நம்ம உப்பு காரம் புளி வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்தீங்கனாலே போதுமானது. இப்போ இதுக்கு மற்ற இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெல்லம், இது வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்கிறதுக்காக நான் சேர்க்குறேன். நீங்கள் விரும்பினா போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் தாளிப்பதற்கு, கடுகு, துவரம்பருப்பு கிட்டத்தட்ட 1.5 டேபிள் ஸ்பூன் போடலாம். வெந்தயம் சிறிதளவு, சீரகம் அரை டீஸ்பூன். இதோட இதுக்கு தனியாத்தூள் 1.5லேருந்து 2 டீஸ்பூன் போடலாங்க. மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ ஆவாரம் பூவை அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு ஒரு அகலமான கிண்ணத்தில் தண்ணி எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு இந்த மாதிரி வடித்தட்டில் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி இருக்கிறத தான் நம்ம வந்து போடணும். இது இந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துகிட்டது கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க.
கசக்கவே கசக்காது இந்த மாதிரி எடுத்தாக்க. இப்போ ஒரு வாணலி இல்லைன்னா பேனில் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக தான் எண்ணெய் பிடிக்கும். அப்படி இருந்தால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். 2-3 நாள் கூட கெடாதுங்க. இந்த எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்தாச்சு. இதோட கடுகு பொரிய ஆரம்பித்ததும் துவரம்பருப்பு, அதுக்கு பிறகு சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், இதெல்லாம் சேர்த்த பிறகு பூண்டு சேர்த்துக்கலாம். உரித்து வச்ச பூண்டு, அதுக்கு முன்னால் பெருங்காயத்தூள் சேர்த்தாச்சு. தேவையான அளவு பெருங்காயத்தூள் கொஞ்சம் கூடுதலாக போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதோட அரிஞ்ச பூண்டு, அரிஞ்சு வச்சுருக்க சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் உங்கள் வீட்டில் இல்லைனாக்கா பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி போடலாம். எது சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் சின்ன வெங்காயத்துக்கு ஒரு கூடுதல் சுவை. இப்போ இது நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிக்கணுங்க. இதோட உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்க்குறப்ப கொஞ்சம் சீக்கிரமாக ஃப்ரை ஆகும். ஜஸ்ட் ஒரு சிட்டிகை 2 சிட்டிகை உப்பு சேர்த்தா போதுமானது. இப்போ பாருங்கள், இது ஓரளவுக்கு ஹாஃப் ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்ட பிறகு அதனுடைய ஈரத்தன்மை எவாப்ரேட் ஆகணும். அந்த மாய்ஸ்சர் எவாப்ரேட் ஆகிற வரைக்கும், கொஞ்சம் பல்பியாக ஆகிற வரைக்கும் கலந்து விடணுங்க. இது வந்து நான் போட்டிருக்கிறது நாட்டு தக்காளி. நாட்டு தக்காளி வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். ஹைப்ரிட் தக்காளினா கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறப்பயே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மேஷ் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம விட்டுருக்கிற எண்ணெய் வந்து கொஞ்சம் இது ஃப்ரை ஆனது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா எண்ணெய் இருக்கிற மாதிரி தெரியும், மிதங்குற மாதிரி தெரியும். அந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா தெரியுது. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து இப்போ நான் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதோட தேவையான அளவு இந்த தனியாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா 2 டீஸ்பூன் அளவு போடுங்க, நல்லாயிருக்கும். தனியாத்தூள் போட்ட பிறகு இதை கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை பண்ணணும். இப்போ இதில் சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வெறும் மிளகாத்தூள் கூட போடலாங்க, வரமிளகாத்தூள். அப்போ தனியாத்தூள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போட்டிங்கன்னா ருசியாக இருக்கும். சாம்பார் பொடினா நம்மளுக்கு இது திக்காகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் அதே தானே போட்டிருக்கிறோம், அதனால நான் அதை போடுறேன். இப்போது திக்காக கரைச்ச புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு புளிக்கரைசல் ஊற்றிய பிறகு அதுக்கு தகுந்த அளவு, குழம்புக்கு தகுந்த அளவு தண்ணி சேர்த்துக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தண்ணி சேர்க்கணும். இப்போ நான் வந்து ஓரளவுக்கு திக்காக தானே பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டோம்னாக்க திக்காகும். அதே நேரம் எண்ணெய் மேலே மிதந்து வருங்க. இப்போ தகுந்த அளவு உப்பு சேர்த்தாச்சு. ருசிக்கு தகுந்த வெல்லம் போட்டுடலாம். வெல்லம் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் கூட இதுக்கு நல்லா இருக்குங்க. புளி சேர்க்குற எல்லாத்துலேயுமே கொஞ்சம் வெல்லம் போட்டால் நம்மளுக்கு வந்து எல்லாம் மட்டுப்படும், 6 சுவையும் சேரும். இப்போ பாருங்கள், இது நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஓரளவுக்கு திக்காயிடுச்சு, நல்லா ஷைனிங் வந்துருச்சு பாருங்கள். அதில் சேர்த்துருக்கிற எண்ணெய் வந்து ஓரளவுக்கு நல்லா மிதக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்ப தான் நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓரளவுக்கு நல்ல வாசனையும் வரும். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஆஞ்சி வச்சுருக்கிற அந்த ஆவாரம் பூவை சேர்க்கணும். ஆவாரம் பூவை சேர்த்துட்டு அதிக நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. இப்போ இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னென்னாக்கா வெந்தயத்தூள். நான் எப்போவுமே எல்லாத்துக்குமே கொஞ்சமாக வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயத்தூள் சேர்க்கறது பழக்கம். இப்போ அதை சேர்த்துட்டேன். கடைசியாக இதோட இந்த ஆவாரம் பூ சேர்த்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை அணைச்சிடலாங்க. அடுப்பை அணைச்சிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடணும். இதை போட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிச்சா நல்லா இருக்காதுங்க குழம்பு. அதாவது அதனுடைய முழு பயனும் நம்மளுக்கு கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஆவாரம் பூவோட முழு பயனும் நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் பண்ணணுங்க. இப்போ பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த துவர்ப்பு கசப்பு எதுவுமே தெரியாதுங்க. ஏன்னா நம்ம புளிப்பு சேர்த்துருக்கோம், இனிப்பு இருக்குது, காரம் இருக்குது, ஆறு சுவையும் சேர்ந்து இருக்கிறப்போ அதனுடைய துவர்ப்பும் கசப்பும் கொஞ்சம் கூட தெரியாது. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இட்லிக்கு தொட்டுக்கலாம், இதை தோசைக்கு தொட்டுக்கலாம், சாதத்துக்கு போட்டுக்கலாம், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், பொங்கலுக்கு தொட்டுக்கலாம், எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஆரோக்கியம் தரும், அதாவது ஆறு சுவையும் சேரும் உணவை வந்து நம்ம டேஸ்டியாக பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்கிட்டு அடிக்கடி செஞ்சிங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதில் இருக்கிற நல்லெண்ணெயும் நம்மளுக்கு நல்லது செய்யும். செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். இப்போது இந்த ஆவாரம்பூ